பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூரில் உள்ள அருள்மிகு ஆலவட்டம்மன் ஆலயம் திருக்கோவிலில் தெய்வத்திரு கேப்டன் விஜயகாந்தின் அவர்களின் இளைய மகன் விஜய பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அனகாபுத்தூர் பகுதி கழக தேமுதிக சார்பில் பகுதி கழக செயலாளர் அனகை மகாதேவன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு நீண்ட ஆயுளுடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின்னர் அப்பகுதி ஏழை எளிய மக்கள் ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகளான சரவணன், ஜெயக்குமார், மகளிர் அணி ஜீவா, மணி, மாரி, மகேந்திரன், சாய் கிருஷ்ணன், விகாஸ், சுரேஷ், ஜனா, வேல்முருகன், கண்ணன், வெங்கடேசன், பிரகாஷ், சரவணன் மற்றும் மகளிர் அணி மோகனா தேவி, வசந்தா, அன்பரசி, உமா, பிரியா, வள்ளி, சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க. வாட்டிமா.